வணக்கம் மேடம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம் நம்ம சேனலை, உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. நம்ம எழுபத்தி பதினேழு எழுபத்தொன்று கொடுத்துருந்தோம். ஆல் போர்ட்லேயும் ஒன்று நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல வெற்றி தான், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஸ்ரீ சக்திகள் கெஸிங்க தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பன்னெண்டாம் தேதி பதினாறாம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று குழுக்கள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களா பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்களா பாருங்கள். ஒன்பதாம் நம்பரையும் ஒன்றா சரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஆறு போர்டு விளையாடுங்களுக்கு ஒம்பது ஆறுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டில் பாருங்கள்.
ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு ஒம்பதாம் நம்பரையும் ஏழாம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பர் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ப்ளஸ் இந்த ரவுண்டு பண்ணிக்கு ரெண்டு நம்பரும் கேமில் இறங்கும். அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் இறங்கலாம், சி போர்டு எட்டாம் நம்பர் இறங்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த ஏ போர்டும் இந்த ரெண்டு நம்பர் ரவுண்டு பண்ணிக்கிற நம்பர் இறங்கலாம் ஆட்டத்தில். அதனால சரி, ஏ போர்டு கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் தான் இறங்கணும். என் கணக்குப்படி சரியாக இருக்குது. நாளைக்கு வேணால் இதை ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வேணால் ஒரு அஞ்சு செட்டு போட்டு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பாருங்கள், எட்டாம் நம்பர் ஒரு அஞ்சு செட்டு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஏ போர்டில் ஒன்று தான் இறங்கணும். என் கணக்குப்படி சரியாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ரவுண்டு பண்ணி நம்பரு ஆட்டத்தில் கேமில் கண்டிப்பாக இறங்கணும். என் வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ரெண்டு, ஜீரோ அறுபத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ ஐம்பத்தி ஒன்று ஆட்டத்தில் இறங்கினாலும் இறங்கலாம், வாய்ப்பு அதிகமாக தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் சொல்கிறேன். ஏன்னா ஜீரோ இந்த நம்பர் இறங்கலாம் ஆட்டத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது. வேணால் ஒரு செட்டு போட்டு பாருங்கள், இது சொல்கிறேன். அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்று பன்னெண்டு, தொண்ணூ சாரி முப்பத்தி நாலு அறுபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு தொண்ணூற்றி ரெண்டு பத்தொம்போது, நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்க நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க, சொல்கிறேன்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது அறுபத்தி ஏழு பன்னெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க, ஓகேங்களா? எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுகள் ஏழு செட்டு இன்றைக்கி கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏழு செட்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கம்பல்சரி வின்னிங் வந்துடும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவை பார்த்துக்கோங்க. வாட்சில் பாருங்கள், ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். நூற்றி இருபத்தி ரெண்டு வாட்ச், எழுநூற்றி எழுபத்தி எட்டு வாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரெண்டு செட்டு தான் பாக்ஸில் கொண்டு வந்துருக்கோம். ஏதாச்சும் ஒரு செட்டு வின்னிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ராப்பர் ரிசல்ட் எப்படி வரும்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க எல்லோரும். ஓரளவுக்கு வின்னிங் கிடைக்கும், மிஸ் ஆகாது. நம்ம வீடியோ பார்த்தவங்க நம்ம ரெகுலராக பார்த்துருப்பீங்க. நான் ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துடலாம், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.